பாதுகாக்க முடியும் என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சையத் நிஜாமுதீன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சையத், விவரங்கள் என்ன?
வணக்கம். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்து அழித்தால்தான் இளைஞர்கள் மற்றும் அப்பாவிகளை பாதுகாக்க முடியும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து தெரிவித்துள்ளது. இந்த வழக்கானது கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மதுரை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது மதுரை திருச்சி அந்த நான்கு வழிச்சாலையில் காரை மறித்து சோதனையிட்டனர். அப்போது காரில் வைத்திருந்த எண்பத்தி ஐந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்து அந்த வழக்கு விசாரணையானது நீதிமன்றம் நடைபெற்றது. அதில் கணேசன் என்பவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த தண்டனையை எதிர்த்து அவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மேல்முறை வழக்கை வழக்கை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கே கே ராமகிருஷ்ணன் அந்த நோய்களை மருந்துகளை தயாரிக்கப்படுகின்றனர். மேலும் நாளடைவில் இதனை மக்கள் தவறாக பயன்படுத்துகின்றனர். அவை போதைப் பொருளாக மாறி சமூகத்திலே பெருமளவில் அச்சுறுத்தலாக அமைகிறது எனவும் தெரிவித்த நீதிபதி, நம் நாட்டில் பத்து முதல் பதினைந்து பதினேழு வயது வயதுடைய சிறுவர்கள் ஒரு கோடியே எண்பத்தி லட்சம் பேர் லட்சம் பேர் இளம் சிறார்கள் போதைக்கு அடிமையாக இருப்பது புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன எனவும் தெரிவித்தார். மேலும் அந்த போதை போதையில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் தற்கொலையில் ஈடுபடுகிற இளைஞர்கள் ஈடுபடுகின்றனர் எனவும் தெரிவித்த நீதிபதி, போதைக்கு அடிமையானவர் தற்கொலை செய்து கொள்வது ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்துக் கொண்டே இருப்பது இருக்கிறது வருகிறது. மேலும் இதனை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். மேலும் போதைப் பொருட்களால் இளைஞர்கள் மற்றும் அப்பாவிகள் பெரும் அளவில் பாதிக்கப்படுகின்றனர். இதனை தடுப்பதற்கு நமக்கு உரிமை உண்டு எனவும் தெரிவித்த நீதிபதி, மேலும் பறிமுதல் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட அந்த போதைப் பொருட்கள் ஒப்படைக்கும் போது அவற்றை அவற்றை பெற்றுக் கொள்ள வேண்டும். மேலும் மீண்டும் அவை விற்பனைக்கு செல்லாதபடி அழித்துவிட வேண்டும் எனவும் தெரிவித்த நீதிபதி, போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்ய அந்த பறிமுதல் வழக்கில் குற்றம் குற்றம் சாட்டுகளை நிரூபிக்க முடியாத பட்சத்தில் அரசு தரப்பினர் பறிமுதல் செய்த போதைப் பொருட்களை அழிப்பதற்காக மீண்டும் அந்த விண்ணப்பித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் அறிவித்த நிலையில் இதை சம்பந்தப்பட்டவர்கள் முறையாக பின்பற்ற வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கு பொறுத்தவரை அந்த கஞ்சா கடத்தல் உறுதியான உள்ள உள்ள நிலையில் மனுதாரருக்கு அந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டார்.
விவரங்களுக்கு நன்றி சையத் நிஜாமுதீன்.